வணக்கம். தமிழ்நாடு அரசு, அதாவது முதலமைச்சர் திரு MK Stalin வந்து TAPS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓய்வு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, ஏற்கனவே வந்து அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில் பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் வந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு உறுதியளிச்சிருந்தாங்க. ஆனால் 4.5 ஆண்டுகள் கடந்தும் அந்த பழைய ஓய்வு திட்டத்தை வந்து அவர்களால் அமல்படுத்த முடியவில்லை, சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியவில்லை. இதனால் என்ன பண்ணாங்க, அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கத்தினர் வந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தாங்க, அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுத்தாங்க. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிச்சு, இன்னைக்கு வந்து TAPS அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றத்தை அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பானது வெறும் கண் துடைப்பு தான். இது வந்து ஒரு நிதி மோசடி, இது வந்து உறுதியளிக்கப்பட்ட நிதி சுரண்டல் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுக்கு இந்த அறிவிப்பு ஆளாகி இருக்கிறது. எதனால இப்படி அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுப்போம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாய்ஸ் நிகழ்ச்சி. வணக்கம். தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம் முதலமைச்சர் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறது. இந்த அறிவிப்புல இருக்கிற அம்சங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மாதிரியே தோணும், பார்க்கறதுக்கு தெரியும். ஆனால் அது கிடையாது. இதை நுட்பமாக பார்த்தோம்னு சொன்னால், ஊழியர்களுக்கு வந்து பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக உள்ளது. இந்த தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிற, இல்லை முதலமைச்சர் திரு MK Stalin அறிவித்திருக்கிற இந்த TAPS அப்படின்ற ஓய்வு திட்டத்தின் முக்கிய அம்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு அரசு ஊழியர் வந்து கடைசி சம்பளத்தில், கடைசி மாதம் வாங்குற சம்பளத்தில் வந்து 50% வந்து ஓய்வூதியம் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து 25 லட்சம் ரூபாய் வந்து கிராஜுவிட்டி கொடுப்போம். அரசு ஊழியர் வந்து மரணம் அடைந்தால் அவர் வாங்குகிற சம்பளத்திலிருந்து 60% வந்து குடும்ப ஓய்வூதியமாக கொடுப்போம். அதே மாதிரி 6 மாதத்திற்கு ஒரு தடவை டிஏவும் உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேப்ஸில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப மலைப்பாக இருக்கும். ஆஹா, பழைய பென்ஷன் ஸ்கீமே கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க, அதாவது தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த உறுதியை வந்து திமுக அரசு நிறைவேற்றி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த JACTO-GEO உள்ளிட்ட சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள்லாம் வந்து இதை வந்து போற்றி புகழறாங்க. இது வந்து தெரிஞ்சு இப்போ செய்கிறாங்களா இல்லை தெரியாமல் செய்கிறாங்களான்றது நமக்கு தெரியல. இருந்தாலும் நமக்கு தெரிந்ததை வந்து வெளியுலகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்குது. ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு எதிர்கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினராக நமக்கு இருக்குது. அப்படின்றதுனால நமக்கு தெரிந்ததை வெளியில் சொல்வோம். அதை வந்து ஏற்றுக்கொள்வதும் அவர்கள் உரிமையை பெற்றுக்கொள்வதும் அந்தந்த சங்கங்களை பொறுத்து, ஆசிரியர்களை பொறுத்து, அரசு ஊழியர்களை பொறுத்து இருக்கிறது. நமக்கு அதுக்கு மேலே வந்து எந்த வேலையும் கிடையாது. நம்ம இருக்கிறத நம்ம சொல்லிடுவோம். இந்த டேப்ஸை வந்து நீங்கள் நுண்ணியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசு ஊழியர்களோட பணத்தை எடுத்து அவர்களுக்கே வந்து ஓய்வூதியமாக கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இந்த நுட்பமாக ஏமாற்றுதல் அப்படின்றது. ஏன்னா நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால், திமுக வந்து விஞ்ஞான ஊழல் செய்வதில் கை தேர்ந்தவர்கள்னு சொல்லிட்டு பொதுவாகவே ஒரு குற்றச்சாட்டு வைப்பது உண்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த விஞ்ஞான ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக அதாவது ஊழியர்களை, அரசு ஊழியர்களை, ஆசிரியர்களை வந்து ஏமாற்றுவதற்கான வேலையைத்தான் இந்த TAPS அப்படின்ற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு திட்டத்தை விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அது விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதியானது தானா அந்த திட்டம் அப்படின்னு முதல்ல யோசிக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து எதிர்கட்சிக்காரர், அதனால் நீ போகிற போக்கில் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுறான்ற ஒரு பேர் நமக்கு வந்துடக்கூடாது. அதனால் வந்து ரொம்ப கூர்ந்து கவனித்து நமக்கு தெரிந்தவரை இந்த விமர்சனத்தை வந்து நம்ம முன்வைக்கிறோம். இப்போ இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா, பழைய ஓய்வு திட்டம், அதில் வந்து ஒரு ஊழியர் வந்து 30 ஆண்டு காலம் பணி செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து பணி நிறைவு நாளில் அவர் வந்து இந்த ஜிபிஎஃப் சொல்லுவாங்கள்ல, அந்த பணம் வந்து வட்டியோட முழுமையாக அவருக்கு வந்துவிடும். அதன் பிறகு வந்து அவருக்கு பென்ஷன் வந்து கொடுப்பாங்க. அந்த பென்ஷன் வந்து அரசு கருவூலத்திலிருந்து கொடுக்கப்படும். இந்த OPS பொறுத்த வரைக்கும் ஊழியர்கள் வந்து பங்களிப்பாக எந்த தொகையையும் செலுத்த தேவையில்லை. அவர்கள் ஓய்வு பெறும் நாளில் கிடைக்கும் அந்த ஜிபிஎஃப் தொகைன்றது வந்து வட்டியோடு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து OPS ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதனால தான் வந்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தொடர்ந்து வந்து எங்களுக்கு இந்த OPS அனுப்பணும், பழைய ஓய்வு திட்டத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வராங்க. இதைத்தான் திமுக வந்து வாக்குறுதியாக கொடுத்திருந்தது. அதனால தான் அவங்க வந்து வற்புறுத்தி கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த TAPS திட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு ஊழியரோ ஆசிரியரோ அவர் என்ன பண்ணணும்னா 10% பங்களிப்பு தொகை செலுத்தணும். ஒரு ஊழியர் வந்து 30 ஆண்டு காலம் பணியில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அவர் செலுத்திய தொகை வந்து ஏறத்தாழ ஒரு 50 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரை இருக்கும். அந்த தொகைக்கான வட்டியும் வந்து அரசையே சேரும். இப்போ அரசு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் இந்த TAPS திட்டத்தின் மூலமாக இந்த 1 கோடி ரூபாய் வரை செலுத்திருக்காங்கல்ல, அதிலிருந்து எடுத்து அவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கிறார்கள். அதாவது தான் கண்ணை எடுத்து தண்ணியே குத்திக்கிற மாதிரி தான் அது. அரசு வந்து எந்த செலவும் பண்ணலை, நீங்கள் கொடுத்த பங்களிப்பு தொகையை எடுத்து உங்களுக்கே திருப்பி கொடுக்கிறார்கள். இதுதான் வந்து TAPS திட்டம். அதாவது இந்த TAPS திட்டத்தை பொறுத்தவரை தமிழக அரசு வந்து ஒரு நிதி நிறுவனம் போலத்தான் செயல்படுகிறது. நம்ம வந்து ஒரு நிதி நிறுவனத்தில் போய் பணம் போட்டோம்னு சொன்னால் மாதம் மாதம் பணம் வரும், வட்டி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து 1 கோடி ரூபாய் வரை செலுத்திருக்கீங்க, அதுலேருந்து எடுத்து உங்களுக்கு மாதா மாதம் 40,000 ரூபாய் 30,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க போகிறார்கள். இது வந்து மிகப்பெரிய ஏமாற்று வேலையா இல்லையா அப்படின்றத நீங்கள் வந்து இந்த போராட்ட களத்தில் இருந்த JACTO-GEO சங்கங்கள் தான் சொல்லணும். ஏன்னா இந்த 50 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரையிலான தொகையை வந்து உங்களுக்கு கொடுத்து அதை நீங்கள் ஒரு வங்கியில் வந்து டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தாராளமாக ஒரு 50 லட்சம் ரூபாய் நீங்கள் செலுத்துறீங்கன்னு சொன்னால் வட்டி வந்து தாராளமாக 30,000 40,000 ரூபாய் வட்டி வரும். அந்த அசல் தொகை 50 லட்சம் ரூபாய் வந்து அப்படியே இருக்கும், உங்களுக்கு வந்து அது எங்கேயும் போயிட போகிறதில்லை. ஆனால் இந்த TAPS திட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அசல் தொகையானது 50 லட்சம் ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து உங்களுடைய வாழ்நாள் சேமிப்பு. அதை சுரண்டி கொண்டுதான் உங்களுக்கு தவணை முறையில் மாதா மாதம் 30,000 40,000 என இந்த பென்ஷனை கொடுக்க போகிறார்கள். இந்த OPS அப்படின்றது, அதாவது பழைய ஓய்வு திட்டம் அப்படின்றது அரசு வந்து ஊழியர்களுக்கு வழங்கும் சமூக பாதுகாப்பு, அதுதான் அப்படிதான் சொல்லுவாங்க, அதை சமூக பாதுகாப்பு திட்டம் தான் சொல்லுவாங்க அதை. ஆனால் இந்த TAPS அப்படின்றது வந்து இது வந்து கிளீனான ஒரு நிதி சுரண்டல், நிதிச்சுமை. அதாவது 10% வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கி அதை வந்து திருப்பி பென்ஷனாக கொடுப்பதன் மூலம் இந்த அரசு தனது சுமையை வந்து ஊழியர்கள் மீது ஏற்றி வைக்கிறது. இந்த பங்களிப்பு தொகை 10% இருக்கும் வரை இது எப்படி வந்து ஒரு முழுமையான ஓய்வூதியமாக கருதப்படும், ஒரு முழுமையான ஓய்வூதியமாக இருக்கும் என்பதை இந்த திட்டத்தை வரவேற்கக்கூடிய அல்லது கொண்டாடக்கூடிய நண்பர்கள் வந்து தயவு செய்து விளக்க வேண்டும். அதாவது ஊழியரோட வாழ்நாள் பங்களிப்பை திருப்பி தராமல், 10% வந்து திருப்பி தராமல் நீங்கள் வந்து அதிலிருந்து எடுத்து 50% ஓய்வூதியம் தர்றது அப்படின்றது இது ஒரு நிதி சுரண்டல் தானே. ஊழியரோட வாழ்நாள் சேமிப்பை வந்து பிடுங்கிக் கொள்வதற்கு சமம் தானே இது. இதன் மூலம் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், JACTO-GEO உள்ளிட்ட சங்கங்கள்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், தயவு செய்து தமிழக அரசிடம் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைங்க, ஒரு கோரிக்கையை வலியுறுத்துங்க. அதாவது பங்களிப்பு தொகையை வந்து முழுவதுமாக எங்களிடம் கொடுக்க வேண்டும், அதுவும் வட்டியுடன் திருப்பி தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அதை பெற்று தருவதுதான் நீங்கள் வந்து உங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கோ அரசு ஊழியர்களுக்கோ செய்யக்கூடிய நியாயமாக இருக்கும். இப்போ எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது திமுக ஆதரவு சங்கங்கள் இல்லை திமுக ஆதரவு அரசு ஊழியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த TAPS திட்டம்ன்றது OPSக்கு இணையானது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை சொல்லி நம்ப வைப்பார்கள், இதை சொல்லி வாக்கு வேட்டை நடத்த அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இப்போ பழைய ஓய்வு திட்டமான OPSல என்னாகும், முதல்ல வட்டியுடன் ஜிபிஎஃப் தொகை வரும், அதன் பிறகு வந்து பென்ஷன் வர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த TAPS திட்டத்தில் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? அந்த பங்களிப்பு தொகை கிடைக்காது. மாதா மாதம் வெறும் 30,000 40,000 ரூபாய் வரை பென்ஷன் மட்டும் கிடைக்கும். இந்த கிராஜுவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25 lakhs வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு சில ஸ்லாப்லாம் வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த TAPS திட்டம் அப்படின்றது ஒரு ஊழியர் தனது வாழ்நாள் சேமிப்பான 50 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரையிலான அந்த சேமிப்பை மொத்தமாக இழக்கிறார். அதிலிருந்து வட்டியாக கிடைக்கும் இந்த 30,000 ரூபாய் 40,000 ரூபாயை மட்டுமே பென்ஷன் என்று கொடுத்துவிட்டு தமிழக அரசு ஒரு மிகப்பெரிய நிதி சுரண்டலில் ஈடுபடுகிறது. தயவு செய்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் விழித்து கொண்டு தங்களது உரிமையை கேட்டு பெற வேண்டியது அவசியம்.